சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் இரண்டு அதிவிரைவு ரயில்களுக்கு டெல்டா மாவட்டங்களில் இரண்டு புதிய நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் செல்லும் செந்தூர் சூப்பர் ஃபாஸ்ட் மற்றும் செங்கோட்டை செல்லும் தாம்பரம் செங்கோட்டை சூப்பர் ஃபாஸ்ட் ஆகிய இரண்டு ரயில்களுக்கு புதிய நிறுத்தம் வழங்கப்பட இருக்கின்றது. எங்கு? மேலும் போத்தனூர் சேலம் வழியாக ஹசரத் நிசாமுதீனுக்கும் பரூனிக்கும் சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் சென்னை வழியாக இயக்கப்படும் பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. ஏராளமான ரயில்கள் திருத்தணி ரேணிகுண்டா வழியாக திருப்பி விடப்பட்டுள்ளது. எந்தெந்த ரயில்கள் அது? வாங்க இந்த ஒரு வீடியோ விரிவாக பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் இந்த இரண்டு அதிவிரைவு ரயில்களுக்கும் புதிய நிறுத்தங்களை வழங்குவதாக தெற்கு ரயில்வேக்கு இந்திய ரயில்வே வாரியம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. திருச்சிராப்பள்ளி கோட்டத்திற்கு உட்பட்டுள்ள பூதலூர் மற்றும் சிதம்பரம் ஆகிய இரண்டு ரயில் நிலையங்களிலும் இந்த புதிய நிறுத்தம் வழங்கப்பட உள்ளது. Train number two zero six eight three two zero six eight four Tambaram Sengottai Tambaram tri weekly super fast express. இந்த ரயில் சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் மாதத்தில் துவங்கப்பட்டது. மிகவும் குறைவான நிறுத்தங்களுடன் துவங்கப்பட்ட இந்த ரயில் சேவை பொதுமக்களிடையே நல்ல வரவேற்புடன் இயங்கி வருகின்றது. இந்த ரயிலுக்கு சிதம்பரத்தில் நிறுத்தம் வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் இந்த ரயிலுக்கு நிறுத்தம் வழங்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கின்றது. இரு மார்க்கத்திலும் சோதனை அடிப்படையில் இந்த நிறுத்தம் விரைவில் வழங்கப்பட இருக்கின்றது. இதற்கான தேதி மிக விரைவில் திருச்சிராப்பள்ளி கோட்டத்தின் சார்பாக அறிவிக்கப்படும். இந்திய ரயில்வே வாரியம் டெல்லி, அதாவது ரயில்வே போர்டு சார்பாக ஒப்புதல் வழங்கி இருக்கிறாங்க. இந்த தாம்பரம் செங்கோட்டை ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டு தற்போது இரண்டு ஆண்டுகள் நிறைவடைய இருக்கின்றது. இந்த ரயிலுக்கு இந்த இரண்டு ஆண்டு காலத்தில் ஒரே ஒரு நிறுத்தம் கல்லிடைக்குறிச்சியில் மட்டும்தான் நிறுத்தம் வழங்கப்பட்டது. தற்போது கூடுதலாக சிதம்பரத்தில் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. விரைவில் இது பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வர இருக்கின்றது. தற்போது திருப்பாதிரிப்புலியூர் மயிலாடுதுறை இடையே இந்த ரயில் நான் ஸ்டாப்பாக செல்கிறது. விரைவில் சிதம்பரத்தில் நிற்கும். இதே போலதான் train number two zero six zero six Tiruchendur Chennai Egmore super fast express ரயிலுக்கு பூதலூர் ரயில் நிலையத்தில் நிறுத்தம் வழங்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு வரை இரு மார்க்கத்திலும் பூதலூர் ரயில் நிலையத்தில் நின்று சென்ற இந்த செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு ஒரு மார்க்கத்தில், அதாவது சென்னையிலிருந்து திருச்செந்தூர் மார்க்கத்தில் மட்டுமே நிற்கும். ஆனால் திருச்செந்தூர் சென்னை எழும்பூர் மார்க்கத்தில் பூதலூர் ரயில் நிலையத்தில் நிற்காது. இது பொதுமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அசௌகரியத்தை ஏற்படுத்தி வந்த நிலையில் இந்த ரயிலுக்கு இங்கு நிறுத்தம் இரு மார்க்கத்திலும் வழங்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்த நிலையில் அதற்கான ஒப்புதலை தற்போது வழங்கியிருக்கிறாங்க. தற்போது சென்னையிலிருந்து திருச்செந்தூர் மார்க்கத்தில் பூதலூர் நிற்பது போலவே திருச்செந்தூரிலிருந்து சென்னை மார்க்கத்திலும் பூதலூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் மிக விரைவில். இதே போலதான் இந்த செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு சாத்தூர் ரயில் நிலையத்திலும் ஒரே ஒரு மார்க்கத்தில் மட்டும்தான் நிறுத்தம் இருக்கின்றது. அதாவது சென்னையிலிருந்து திருச்செந்தூர் மார்க்கத்தில் நிறுத்தம் கிடையாது. அதே நேரத்தில் திருச்செந்தூர் சென்னை மார்க்கத்தில் நிறுத்தம் உள்ளது. ஆனால் இந்த ரயில் நிலையம் குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இந்த இரண்டு ரயில்களும் எப்போதிலிருந்து இந்த நிலையங்களில் நிற்கும் என்கிற அறிவிப்பை மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. தற்போது இதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கின்றது. இதே போலவே ஈரோடு சேலம் வழியாக இரண்டு புதிய சிறப்பு ரயில்களை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. வர இருக்கும் ஹோலி பண்டிகை முன்னிட்டு இந்த சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க.
முதல் ரயிலாக train number zero six zero five five zero six zero five six Podanur Barauni Podanur special. இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக இரண்டு சேவை இயக்கப்பட இருக்கின்றது. மார்ச் எட்டு மற்றும் பதினைந்து ஆகிய இரண்டு சனிக்கிழமைகளிலும் போத்தனூரிலிருந்து காலை பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் பரௌனிக்கு திங்கட்கிழமை மதியம் இரண்டு முப்பது மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் பரௌனியிலிருந்து மார்ச் பதினொன்று மற்றும் பதினெட்டு ஆகிய இரண்டு செவ்வாய்க்கிழமைகளிலும் இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு பரௌனியில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் வெள்ளிக்கிழமை அதிகாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு போத்தனூருக்கு வந்து சேரும். போத்தனூரிலிருந்து ஈரோடு, சேலம், காட்பாடி, பெரம்பூர், விஜயவாடா, விஜயநகரம், தித்லகர், ரூர்கேலா, தன்பாத், ஜசீதி வழியாக இந்த ரயில் பீகார் மாநிலத்தின் பரௌனி வரை செல்லும். இந்த ரயிலில் பதினான்கு ஸ்லீப்பர், நான்கு ஜெனரல், இரண்டு எஸ்எல்ஆர் சேர்த்து மொத்தமாக இருபது பெட்டிகள் இருக்கின்றது. இதே போலதான் திருவனந்தபுரம் டெல்லி இடையே ஏசி சிறப்பு ரயிலை இயக்கப் போவதாக அறிவித்திருக்கிறாங்க. Train number zero six zero seven three zero six zero seven four Thiruvananthapuram North Hazrat Nizamuddin A C special. இந்த சிறப்பு ரயிலும் இரண்டு சேவை இயக்கப்பட இருக்கின்றது. திருவனந்தபுரம் நார்த்திலிருந்து மார்ச் ஏழு மற்றும் பதினான்கு ஆகிய இரண்டு வெள்ளிக்கிழமைகளிலும் மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு திருவனந்தபுரம் நார்த்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு நாற்பது மணிக்கு ஹசரத் நிசாமுதீனுக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் ஹசரத் நிசாமுதீனிலிருந்து மார்ச் பத்து மற்றும் பதினேழு ஆகிய இரண்டு திங்கட்கிழமைகளிலும் அதிகாலை நான்கு பத்து மணிக்கு ஹசரத் நிசாமுதீனில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருவாந்திரம் நார்த்துக்கு புதன்கிழமை மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு வந்து சேரும். இது முழுவதும் ஏசி சிறப்பு ரயிலாகும். பதினான்கு ஏசி த்ரீ டயர் எக்கனாமி பெட்டிகளும் இரண்டு ஜெனரேட்டருக்காக சேர்த்து மொத்தமாக பதினாறு பெட்டிகளுடன் இயக்கப்படும். திருவாந்திரம் நார்த்திலிருந்து கொல்லம், கோட்டயம், எர்ணாகுளம், பாலக்காடு, போத்தனூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, திருப்பதி, ரேணிகுண்டா, விஜயவாடா, நாக்பூர், ராணி கமலாபதி, குவாலியர் வழியாக இந்த ரயில் ஹசரத் நிசாமுதீனுக்கு செல்லும். மொத்தமாக இரண்டு சேவை. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு ஏற்கனவே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே சென்னை கோட்டத்தில் சூலூர்பேட்டா வழித்தடத்தில் நடைபெற்று வரும் பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. முதலாவதாக பகுதியாக ரத்து செய்யப்படும் ரயில்கள் பற்றி பார்க்கலாம். Train number one two seven one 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 two seven one two Vijayawada Chennai Central Vijayawada Pinakini super fast express வருகின்ற மார்ச் பதினேழாம் தேதி விஜயவாடாவிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் கூடூர் வரை மட்டுமே இயக்கப்படும். மீண்டும் கூடூரில் புறப்பட்டு விஜயவாடாவுக்கு செல்லும். இரு மார்க்கத்திலும் வரும் மார்ச் பதினேழாம் தேதி கூடூர் சென்னை சென்ட்ரல் இடையே பினாக்கினி எக்ஸ்பிரஸ் ரத்து செய்யப்படுகின்றது. இதே போலவே பல்வேறு ரயில்கள் கூடூரிலிருந்து ரேணிகுண்டா மேல்பாக்கம் வழியாக திருப்பி விடப்பட்டுள்ளது. முதல் ரயிலாக train number one eight one eight nine Tata Nagar Ernakulam express March ஒன்பது, பனிரெண்டு, பதினான்கு, பதினாறு ஆகிய நாட்களில் புறப்படக்கூடிய ரயில் கூடூர் மேல்பாக்கம் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகின்றது. பெரம்பூர் அரக்கோணத்தில் நிற்காமல் திருத்தணியில் நின்று செல்லும். இரண்டாவதாக two two three five three Patna S M V T Bengaluru express March பதினாறாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் கூடூர் ரேணிகுண்டா மேல்பாக்கம் வழியாக காட்பாடி சென்று பெங்களூருக்கு செல்லும். திருத்தணியில் கூடுதலாக நின்று செல்லும். மூன்றாவதாக one two five seven seven Darbhanga Mysore Bagmati express March பதினொன்றாம் தேதி தார்பங்காவில் புறப்படக்கூடிய ரயில் கூடூர் மேல்பாக்கம் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கூடுதல் நிறுத்தமாக திருத்தணியில் நின்று செல்லும்.
இதே போலவே one two five zero four Agartala S M V T Bengaluru Humsafar express March பதினைந்தாம் தேதி அகர்தலாவில் புறப்படக்கூடிய ஹம்சஃபர் ரயில் கூடூர் மேல்பாக்கம் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கூடுதலாக திருத்தணியில் நின்று செல்லும். இதே போலதான் train number two zero four nine three Madurai Chandigarh express மதுரையிலிருந்து மார்ச் ஒன்பது மற்றும் பனிரெண்டு ஆகிய இரண்டு நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் மேல்பாக்கத்திலிருந்து திருத்தணி, ரேணிகுண்டா, கூடூர் வழியாக சண்டிகருக்கு செல்லும். கூடுதல் நிறுத்தம் திருத்தணியில் நின்று செல்லும். இதே போலவே சென்னையிலிருந்து சென்னைக்கு வரக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. Train number two two eight five nine Puri Chennai Central weekly super fast express பூரியிலிருந்து March பதினாறாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் கூடூர் சென்னை சென்ட்ரல் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கூடுதல் நிறுத்தங்கள் எதுவும் கிடையாது. இதே போலதான் train number zero seven six nine five Secunderabad Ramanathapuram special செகந்திராபாத்திலிருந்து March பனிரெண்டாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் கூடூர், ரேணிகுண்டா, அரக்கோணம், சென்னை பீச் வழியாக சென்னை எழும்பூருக்கு செல்லும். நாயுடுபேட்டா ரயில் நிலையத்தில் மட்டும் செல்லாது. இதே போலவே train number one two six four one Kanyakumari Hazrat Nizamuddin Thirukkural super fast express கன்னியாகுமரியிலிருந்து March பனிரெண்டு மற்றும் பதினான்கு ஆகிய இரண்டு நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் சென்னை கடற்கரை, பெரம்பூர், அரக்கோணம், ரேணிகுண்டா, கூடூர் வழியாக சென்று ஹசரத் நிசாமுதீன் செல்லும். இது மட்டுமல்லாமல் train number one two six five six Chennai Central Ahmedabad Navjivan express March பத்து, பதிமூன்று, பதினைந்து ஆகிய மூன்று நாட்களும் சென்னை சென்ட்ரலிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் பெரம்பூர், அரக்கோணம், ரேணிகுண்டா, கூடூர் வழியாக அகமதாபாத்துக்கு செல்லும். இறுதியாக train number two two eight zero two Chennai Central Visakhapatnam weekly super fast express Chennai சென்ட்ரலிலிருந்து March பதினைந்தாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் பெரம்பூர் கூடூர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். இவ்வாறு தான் சென்னைக்கும் சென்னை வழியாக செல்லக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. அனைத்து மாற்றங்களையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.